ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போறது வந்து மயங்கொலி சொல்லகராதியில அந்த லாஸ்ட் வா அந்த இதுல இருந்து பார்ப்போம். வா வங்கணம். வங்கணம் 3 சுழினா வந்துச்சுன்னா வந்து அதாவது உற்ற நேசம், ஒரு தேயம், நட்பு. வங்கணம். வங்கணம்னாலே வந்து என்னது? உற்ற நேசம். உற்ற நேசம், ஒரு தேயம், நட்பு. வங்கணம் 2 சுழி நானா வந்து சேம்பு அப்படின்னா என்னன்னு தெரியல. அடுத்து வன்கைனா வந்து வன்மை அப்படின்னா நமக்கு தெரியும் கொடை. இங்க வந்து வன்கைன்னு கொடுத்திருக்காங்க, அப்ப கொடைக்கை. 2 சுழியின் வன்கைனா வந்து உள்ளுரம், வலிய கை, தோற்கருவி வகை. வன்கைனா வந்து 3 சுழியின் வந்துச்சுன்னா கொடை, நமக்கே தெரியும் கொடை. 2 சுழியின் வந்துச்சுன்னா வலிமை நமக்கு தெரியும். சோ அதான் வலிய கை, உள்ளுரம், தோற்கருவி. அடுத்து வண்ணம். வண்ணம்னா 3 சுழியின் வந்துச்சுன்னா நிறம், சித்திரம், ஒப்பனை, சந்தப்பாட்டு, அழகு. வண்ணம், நிறம், அழகு, சித்திரம். அடுத்து சந்தப்பாட்டு, ஒப்பனை. அழகுனா ஒப்பனை. சந்தப்பாட்டு, இந்த 3 ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கிற வேண்டாம். சந்தப்பாட்டு, அழகு, ஒப்பனை. 3 வண்ணம். 3 சுழியின் வந்துச்சுன்னா நிறம் தெரியும், நிறம். அடுத்து சித்திரம், சித்திரம். அடுத்து ஒப்பனை, சந்தப்பாட்டு, அழகு. 2 சுழியின் வந்துச்சுன்னா வண்ணம் அப்படின்னா வந்து எழுத்து, தங்கம். 3 சுழியின் வர வண்ணமும் வருது. அடுத்து வன்னி அப்படின்றது என்னன்னா வருண் அப்படின்றதோட திரிபு. வன்னி 3 சுழியின் வந்துச்சுன்னா வருண் அப்படின்றதோட திரிபு. 2 சுழியின் வந்துச்சுன்னா கிளி, குதிரை, நெருப்பு, மரவகை, தீ, கொடுவேலி இதெல்லாம் வரும். அதாவது வன்னி அப்படின்னா கிளி, குதிரை, கிளி, குதிரை, நெருப்பு, மரவகை, தீ, கொடுவேலி. அடுத்து வந்து வன்னிகை 3 சுழியின் வந்துச்சுன்னா மருந்து சரக்கு வகை. வன்னிகை 2 சுழியின் வந்துச்சுன்னா நமக்கு தெரியும் ரெண்டு சுழியின் வண்ணம் வந்துச்சுன்னா எழுத்துன்னு தெரியும்ல, அதேதான். வன்னிகைனா எழுதுகோள், பொடுதலை. அடுத்து வந்து வன்னித்தல் 3 சுழியன்னா புனைந்துரைத்தல். ஒரு இதை பத்தி புனைந்துரைத்தல், புகழ்தல், விரித்தல், மிகைப்பட கூறல். புகழ்தல்னாலே நமக்கு கொஞ்சம் மிகையா தான் சொல்லுவோம். அடுத்து விரித்தல், புனைந்துரைத்தல். அடுத்து வன்னித்தல்னா வண்ணம் வைத்தல். 3 சுழியின் வண்ணம் வைத்தல், இன்னொன்னு வருணித்தலும் வரும். அடுத்து வன்மை நமக்கு தெரியும். வன்மைனா ஈகைன்னு தெரியும். இந்த இதுல ஈகை, வாய்மை, வளப்பம், அழகு, லாஸ்டா வலிமை வச்சுக்கிருவோம். 2 சுழியின் வந்துச்சுன்னா கடினம், வன்சொல், ஆற்றல், சொல் அழுத்தம், வல்லெழுத்து. அடுத்து வனம் 3 சுழி நா வந்துச்சுன்னா ஓசை. 2 சுழி நா வந்துச்சுன்னா வனம், காடு. வணிகர்னா வியாபாரி. இந்த 2 சுழி நீ வந்துச்சுன்னா பாலை நிலத்தோர். இது கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கு, பாலை நிலத்தோர்.
பாலை நிலத்தோர். வணிகர்னா பாலை நிலத்தோர். அடுத்து வந்து வணிதம் 3 சுழி நீ வந்துச்சுன்னா நடுப்பகுதி, செப்பம். 3 சுழி நீ வந்துச்சுன்னா வணிதம்னா 3 சுழி நீ வந்துச்சுன்னா நடுப்பகுதி, அடுத்து செப்பம். வணிதம் 2 சுழி நீ வந்துச்சுன்னா சிறப்பு, மேன்மை. அடுத்து வனை 3 சுழி நைனா மாட்டுக்கு வயிற்றில் உண்டாகும் நோய் தான் வனை. அடுத்து 2 சுழி நை வனைனா அலங்கரி அப்படின்ற ஏவல். வனைதல் 3 சுழி நைனா வளையிறது. வனைதல்னா வளையிறது. வனைதல் 2 சுழி நைனா உருவம் அமைய செய்தல், அலங்கரித்தல், ஓவியம் எழுதுதல். வயனம் அப்படின்னா வந்து விதம், நிலைமை, நல்லமைப்பு, நேர்த்தி, ஏற்றது, வழிவகை, பான்மை, உணவு முதலியவற்றின் வளம், தெளிவான விளக்கம். வயனம் 3 சுழி நா வந்துச்சுன்னா விதம், நிலைமை, நல்லமைப்பு, நேர்த்தி, ஏற்றது, வழிவகை, பான்மை, உணவு முதலியவற்றின் வளம், தெளிவான விளக்கம். என்ன சொல்றாங்க? 3 சொல்லினானா விதம், ஒரு விதமா இருக்கு, அதோட நிலைமை என்னன்னு தெரியல, நல்ல அமைப்பா இருக்கு, நேர்த்தியா இருக்கு, ஏற்றதா இருக்கு, வழிவகை பான்மை, உணவு முதலியவற்றின் வளம், வயனம், தெளிவான விளக்கம், வயனம். வயனம்னா 2 சுழி நா வந்துச்சுன்னா உரை, வயனம்னா உரை. 2 சுழி நா வந்துச்சுன்னா பழமொழி. வயனம் 2 சுழி நா வந்துச்சுன்னா இனிய உணவு. வயனம்னா ஒரு விவரம். 2 சுழி நா வந்துச்சுன்னா பேச்சு சொல், மறைநூல். வரப்பு, வரப்புனா நமக்கு தெரியும் எல்லை இல்ல வரம்பு. அடுத்து வரப்பு இந்த பெரியரா வந்துச்சுன்னா, சின்னரா வந்துச்சுன்னா நமக்கு எல்லைன்னு தெரியும், இல்ல வரம்பு. பெரியரா வந்துச்சுன்னா குறைவு, வற்றுதல். வரப்புனா இந்த ரானா வந்து சின்னரா வந்துச்சுன்னா எல்லை, வரம்பு. பெரியரா வந்துச்சுன்னா குறைவு, வற்றுதல். அடுத்து வரம், வரம்னா நம்ம வேண்டது கிடைக்கிறது. வேண்டுகோள், அருள், சூழல், மேன்மை, எறும்பு, மஞ்சள், விருப்பம், தெய்வம் முதலியவற்றால் பெரும் பேரு, வாழ்த்து, ஒரு வகை குருவி. அடுத்து வரம், இந்த பெரியரா வந்துச்சுன்னா வற்றது, வறுமை, வெம்மை, வறட்சி, நீர் இல்லாமை, கோடைக்காலம். அடுத்து வரல், சின்னரா வந்துச்சுன்னா வருகை, வருதல். பெரியரா வந்துச்சு வரல்னா வற்றது, உலர்கை, நீர் இல்லாமை, வருக்கை, சுள்ளி. அடுத்து வரவுனா நமக்கு தெரியும் வருகை, வருவாய், வரலாறு, விளைவு, வழி, தோற்றம், வணங்குறது. வரவு அப்படின்றது என்னன்னா பெரியரா வந்துச்சுன்னா கஞ்சி, வருங்காலம்னா எதிர்காலம். இந்த ரூ பெரிய ரூ வந்துச்சுன்னா வறுமை காலம். வரினா நமக்கு தெரியும் கோடு, எழுத்து, பத்தி, குடிமக்கள் செலுத்தும் திரை. அடுத்து பெரியரி வரி, ஏழ்மை, துன்ப நிலை. அடுத்து வருதல்னா வருகை தருது, வருதல். பெரிய ரூ வந்துச்சுன்னா தீயால் உலர்தல். வருத்தல் அப்படின்னா வருத்தப்படுறது. பெரிய ரூ வந்துச்சுன்னா வருத்தல்னா வறுத்து எடுக்கிறது. வருமம் சின்ன ரூ வந்துச்சுன்னா தீரா பகை. வருமம் பெரிய ரூ வந்துச்சுன்னா வெறுமை தன்மை. வருவல் மொழி அப்படின்னா வந்து வந்து சேரும் சொல். வருமொழி பெரியரு வந்துச்சுன்னா பயனிற் சொல். அடுத்து வறுமை பெரியரு வந்துச்சுன்னா வருகை, மீண்டும் வருதல். வறுமை அப்படின்னா பெரியரு வந்துச்சுன்னா வெறுமை, இல்லாமை, துன்பம். அடுத்து வரை அப்படின்னா வந்து கோடு, மூங்கில், மலைமுகடு, கல்லு, சிறுவரம்பு, நீர்க்கரை, அளவு, காலம், எல்லை, மலை, இடம், ஏற்றத்தாழ்வு. அதாவது வரைனா நமக்கு தெரியும், வரை, கோடு அப்படின்றது தெரியும், மலைமுகடு தெரியும். ஸோ வேற என்ன தெரியும்? எல்லை, மலை கூட, மலை அதோட இடம் பொறுத்து இருக்கு. வேற என்ன? மூங்கில் புதுசு, சிறு வரம்பு கூட கொஞ்சம் மேட்ச் ஆகுது. நீர்க்கரை, அளவு, காலம், ஏற்றத்தாழ்வு இதெல்லாம் பார்த்துக்கணும். அடுத்து வரை, பெரிய ரைனா பொறிக்கறி. வல் அப்படின்னா விரைவு. வல் வல் விரைந்துன்னு சொல்லி படிப்போம்ல, அதனால வல்லுனா விரைவு. பெரிய இல், இந்த இல் வந்துச்சுன்னா கூர்மை, வாள், வாளுரை, கடிவாளம், காது, படுக்கை. அடுத்து வல்லடி. வல்லடினா கொடுஞ்செயல், வலிமை, கொடுமை, வலுக்கட்டாயப்படுத்துறது. அடுத்து இந்த இல் வல்லடினா காதினடி, செவி மூலம். வல்லம் குண்டியில் வந்துச்சுன்னா வாழை, ஆற்றல். வல்லம் பள்ளிக்கு வரையில் வந்துச்சுன்னா, ஸ்கூலுக்கு வரையில் வந்துச்சுன்னா மரக்கால், தோணி. அடுத்து வள்ளி குண்டியில் படர்கொடி வகை, மருந்து செடி, இளம்பெண், முருக கடவுளின் தேவியாகிய வள்ளியம்மைய இந்த வள்ளின்னு தான் சொல்லுவோம். கால் விலங்கு, பதாகை, கொடி, திருமணம், புன்முறுக்க மரம். அடுத்து வந்து வள்ளி அப்படின்றது வந்து அணிகலன், கொடி வகை, கொடி, தண்டு, கைவளை, காப்பு வளை, தொய்யிற்கொடி, குறிஞ்சி நில பெண்ணால் வள்ளிதான். முருக கடவுளோட துணைவி அவங்க பேரும் வள்ளிதான். குறிஞ்சி மகளிரோட கூத்து வகையும் வள்ளி. அடுத்து வள்ளியம்னா புலி, கொடி, செவ்வள்ளி, இடைச்சேரி, கொல்லிமலை. புலி, கொடி, செவ்வள்ளி, இடைச்சேரி, கொல்லிமலை. அடுத்து வள்ளியம் இந்த இல் வந்துச்சுன்னா ஊதுகுழல், மரக்கலன், மிளகு, மெழுகு, உதவும் தன்மை. அடுத்து வல்லை வலிமை, பெருங்காடு, மேடு, கோட்டை, வயிற்றுக்கட்டி. வல்லை இந்த இல்லுன்னா நமக்கு தெரியும் உலக்கை பாட்டு. இது ஒரு கொடி வகை தான். மகளிர் நெற்குத்தும் போது ஒரு தலைவனை புகழ்ந்து பாடும் பாட்டு. அடுத்து வளம். வளம்னா சேனை, படை, வலி, வலிமை, வெற்றி, ஆணை, மேலிடம், சுமை, நேர்த்தி, கணம். ரெண்டு சொல்லினா இடம், இடவளமாக வருகை, வலப்பக்கம், இதெல்லாமே வளம்.
அடுத்து வளம். வளம்னா மிகுதி, வலிமை, இதுக்கும் வலிமை வருது. செழுமை, வளமை, அளவிற்கு அதிகமாக உற்பத்தி செய்கை, பயன், செல்வம், நன்மை, தகுதி, மாட்சிமை, அழகு, பதவி, புனல், உணவு, வெற்றி, வாணிக பண்டம், வழி, பக்கம். அடுத்து வந்து வளவன். வளம் வெற்றியாளன். வளவன்னா வெற்றியாளன், திறமையாளன், தேர்ப்பாகன் நமக்கு தெரியும். வலப்பக்கத்தான். வளவன் ஏவா வானூர்தி இந்த கொடுத்திருக்காங்களா? வளவன்னா தேர்ப்பாகன். அவனை வந்து வெற்றியாளன் சொல்லுவோம், திறமையாளன் சொல்லுவோம். அடுத்து வலப்பக்கத்தான் அப்படின்னு சொல்ல, வலப்பக்கத்தான். வளவன்னா சோழன், வேளாளன். வளன் அப்படின்னா வந்து வெற்றி, ஆணை, ஆணைனா கட்டளை சொல்லுவோம்ல அந்த ஆணை. அடுத்து வலப்பக்கத்தான் வல்லவன். வளவன், வளன்னா வல்லவன். அடுத்து படை, வல்லவன்னா படை வச்சிருப்பான், மேலிடம். அடுத்து வளன்னா செழுமை, அதனால பயன் இருக்கு, வளப்பம். வலி, வலினா பெயின். சோ துன்பம், மகப்பேற்று வலி. வழின்றது பாதை, சாலை, முறைமை, வழித்தோன்றல், கொடிவலை, குடும்ப வழி பரம்பரை, கொடிவழி, குடும்ப வழி பரம்பரை, இதெல்லாம் சொல்லுவோம். வலினா நமக்கு காற்றுன்னு தெரியும். வலித்தல், வலித்தல்னாலும் பெயின் தான். இந்த லீட் வந்தாச்சுன்னா நோதல், அதாவது வயிறு வலிக்கிறது, இழுத்தல், வற்றுதல், அழகு காட்டுதல், சொல்லுதல், துடுப்பால் படகு தள்ளுதல், அழுத்தி ஒழித்தல், வற்ற செய்கிறது. அடுத்து வலித்தல், வடித்தல், துடைத்தெடுத்தல், சந்தனத்தை வலித்தெடு அப்படின்னு சொல்லுவோம்ல. அடுத்து வலிக்குதல், வலிக்குதல், மயிர் மலித்தெடுத்தல், அதாவது தலையை வலித்து கொண்டான் அப்படின்றதான் மயிர் மலித்தெடுத்தல். அடுத்து பூசுறுதல், இதெல்லாம் வர்றது வலித்தல்ல. வலு, வலு கொடுக்கிறாயான்ற மாதிரி வலிமை, ஆற்றல், திறமை, கணம், பற்று, எடைக்கு மேற்பட்டுள்ள காசு, 8 ஒரு வகை பசை மருந்து. வலு, இந்த லூனா இளமை, இந்த லா வந்திருக்கு, சோ இளமை. அடுத்து வலும்பு. வலும்பு அப்படின்னா குற்றம், வலுவழுப்பான நீர்ப்பண்டம், அழுக்கு, தவறு, பிழைப்பாடு, தீங்கு. அடுத்து வலும்பு, இந்த லூ வந்துச்சுன்னா புண்ணு, நிணம், வலும்பு. அடுத்து வலை அப்படின்னா உயிரிகளை அகப்படுக்கும் கருவி, சூழ்ச்சி, வேள்வி தலைவியர் நெற்றியில் அணிந்து கொள்ளும் அணிவகை, மீன்பிடி வலை, இதெல்லாம் சொல்றது வலை. நமக்கே தெரியும் வலை. வலைனா உயிர்களை அகப்படுக்கும் கருவி, சூழ்ச்சி, வேள்வி தலைவியர் நெற்றியில் அணிந்து கொள்ளும் அணிவகை தான் வந்து வலைன்னு சொல்றாங்க. மீன்பிடி வலையும் வலைன்னு தான் சொல்லுவோம். அடுத்து வலைனா எலிவலை, வளையம், சுற்றிடம், சங்கு, கைவலை, ஆழி, எரிவளையம், துளை, சிறிய உத்திரம், நீண்ட மரத்துண்டு.